A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Aranthangi அருகே ஆவுடையார் கோயிலில் கடந்த மாதம் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக தேசிய ஆதிதிராவிடர் ஆணைய தலைவர் கிஷோர் மேக்வானா நேரில் விசாரணை மேற்கொண்டார். கடந்த மாதம் 24ஆம் தேதி உடன் பிறந்த சகோதரர்களான கண்ணனும் கார்த்தியும் வெட்டிக் கொல்லப்பட்டனர். கொலை தொடர்பாக 8 பேர் கைதாகியுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர், SP உள்ளிட்டோருடன் சென்ற தேசிய ஆதிதிராவிடர் ஆணைய தலைவர் கிஷோர் மேக்வானா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.